ஒரு நூறு கிராம் எடையால் இங்கே தலையெழுத்தே மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரிஸ் ஒலிம்பிக் விமன் wrestlingல ஃபிஃப்டி கேஜிஸ் பிரிவில் பங்கேற்றவங்க தான் நம்ம இந்திய வீராங்கனை வினேஷ் போகட். இது வரைக்கும் தோல்வியே சந்திக்காத ஜப்பான் வீராங்கனையை வீழ்த்தி செமிஃபைனல்ஸ் போனாங்க. மூன்று முறை சாம்பியன்ஷிப் டைட்டிலை வென்ற கியூபா வீராங்கனையை வீழ்த்தி ஃபைனல்ஸ்க்கும் செலக்ட் ஆனாங்க. இந்தியாவுக்கு ஒரு மெடலையும் உறுதி செஞ்சாங்க. ஒலிம்பிக்ல ரெஸ்லிங்காக ஃபைனல்ஸ் போன முதல் இந்திய பெண்ணுங்கிற பெருமையும் பெற்றாங்க. ஆனால் இப்போ இந்த எல்லா பெருமையும் ஆரவாரமும் பூரிப்பும் அப்படியே அடங்கி போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் ஒரு நூறு கிராம் எடை அதிகமாக இருந்த காரணத்தினால ஒலிம்பிக்லேருந்து அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஃபிஃப்டி த்ரீ கேஜ் வெயிட் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த இவங்க ஏன் வெயிட்டை கம்மி பண்ணி ஃபிஃப்டி கேஜ் வெயிட் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்? olympic ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட். ஸோ இதில் ஒரு பிளேயர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட கோச்சு, ஃபிசியோ, மேனேஜர், டயட்டீஷியன்னு எல்லாருமே இருப்பாங்க. இவங்க எல்லாரும் அவங்க கூட இருந்தும் எப்படி இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு? நம்ம இப்போ அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் wrestling ஃபெடரேஷனோட தலைவரும் bjpயோட எம்பியுமா இருந்த பிரிஜ் பூஷன் வீராங்கனைகள் கிட்ட பாலியல் ரீதியாக தப்பாக நடந்துக்கிறாருன்னு வினேஷ் போகத் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஹராஸ்மெண்ட்டோட ஜஸ்டிஸ்க்காக வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக் மற்றும் பல வீரர் வீராங்கனைகள் டெல்லியில் தெருவில் இறங்கி போராடினாங்க. இந்த கான்ட்ரவர்சியால பல அவமானங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளான வினேஷ் போகத் இப்போ இப்படி ஒரு ட்ராஜடியில் மாட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே வெயிட்டை கம்மி பண்ணி மேட்ச் போட்டு ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் ஆன இவங்க செகண்ட் டேயும் வெயிட்டை கம்மி பண்ண ட்ரை பண்ணி ஒரு நூறு கிராம் வெயிட் அதிகமாக இருந்ததுனால டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த சூழ்நிலையில மக்களான நமக்கு மனசுல ஏகப்பட்ட கேள்விகள் எழும்புது. முன்னாடி நடந்த சம்பவங்களோட எதிரொலிப்பு தானோ இது? தன்னோட வெயிட் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் வெயிட்டை கம்மி பண்ணி ஏன் அதுக்கு அடுத்த வெயிட் கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்? எல்லாத்தையும் தாண்டி இந்த சம்பவம் இந்தியாவை டார்கெட் பண்ணுறதுக்காகவா இல்லை வினேஷ் போகத்தை டார்கெட் பண்ணுறதுக்காகவா? எது எப்படி இருந்தாலும் வினேஷ் போகத்துக்கு இந்திய மக்களோட அன்பும் ஆதரவும் எப்போவுமே இருக்குன்றதை இந்த இடத்துல ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். sports பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஐ ஒன் ஸ்போர்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.